இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக உடைந்து நொறுங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தூது அனுப்பினாரா என்று ஒரு சில கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டதை பாராட்டி அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் முழு முயற்சி எடுத்தார், அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் என்று சொல்லி அவருக்கு ஒரு பாராட்டு விழாவை நடத்தினார்கள். அந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆருடைய புகைப்படத்தையும் ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தையும் போட்டு விளம்பரப்படுத்தவில்லை, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் விளம்பரப்படுத்தினார்கள் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். இது ஒரு புறம். இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்று கேட்டால், திருப்பூர் மாவட்டத்தில் அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று 2 நாட்கள் நடைப்பயணம் நடத்தியவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தொடர்ந்து அதற்காக அழுத்தம் கொடுத்தார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது கூட பாட்டாளி மக்கள் கட்சி அதிலே ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம், குறைந்தபட்ச வாக்குறுதி என்கின்ற அடிப்படையில் அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு குறைந்தபட்ச வாக்குறுதியை அதிமுகவிடம் பெற்றது. அதன் அடிப்படையிலும் அந்த கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் பாராட்டு விழா நடத்தியவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்தினார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுக்கோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கோ ஒரு நன்றி கூட சொல்லவில்லை. அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க கூடாது என்று எதிர்த்து தெரிவித்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரிட்டாப்பட்டிக்கு போய் அந்த மக்களோடு நின்று அரசுக்கு கண்டனம் தெரிவித்தார். அந்த அரிட்டாப்பட்டி போராட்ட குழுவினர் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மத்திய அரசு தடை விதித்த பிறகு அரிட்டாப்பட்டியிலிருந்த அந்த டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு போராட்ட குழுவினர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து நேரடியாக அவருடைய அலுவலகத்தில் பனையூரில் வந்து சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவித்தார்கள். அப்படிப்பட்ட குறைந்தபட்ச ஒரு நாகரீகம் கூட இல்லாமல் அந்த அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி மட்டுமே அழைத்து பாராட்டு விழா நடத்தியிருக்கிறார்கள். அது ஒரு புறம். எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற இந்த பாராட்டு விழாவிலிருந்து அதிமுகவின் பிளவு துவங்கி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் காலடி வைத்த நாள் முதலாக அமைச்சராக, ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக பொறுப்பேற்கின்ற வகையில் அதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பேராதரவை தந்தார் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமியினுடைய வளர்ச்சிக்கு ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் தான் ஒரு உந்து சக்தியாக இருந்தார். அவர்தான் எடப்பாடி பழனிசாமியை அரசியலில் வளர்த்தார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அது உண்மையா பொய்யா என்ற விவாதத்திற்கு பிறகு வருவோம். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கே.ஏ. செங்கோட்டையன் கிட்டத்தட்ட சசிகலாவை ஆதரிக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு 2026 தேர்தலிலும் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்து வருகின்ற காரணத்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை புறக்கணித்துவிட்டு சசிகலாவோடு இணைந்து கே.ஏ. செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவின் பொது செயலாளராக கொண்டு வந்து நிறுத்துவது, அவரை பொது செயலாளர் ஆக்குவது என்று பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு செயல் திட்டத்தை தீட்டி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட சசிகலாவினுடைய தயவால் இன்றைக்கு கே.ஏ. செங்கோட்டையனால் அதிமுக பிளவுபடும் என்ற நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவேதான் கே.ஏ. செங்கோட்டையன் வீட்டிற்கு இன்றைக்கு போலீசினுடைய பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. போலீசினுடைய பாதுகாப்பை கொடுத்து கே.ஏ. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கின்ற பிரச்சனையை இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசும் ஊதி ஊதி பெரிதாக்குகிறது. அதன் மூலம் அதிமுக பிளவுபட்டால் இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள் தமிழ்நாட்டை நாமளே ஆளலாம் என்று திமுகவும் ஒரு பக்கம் கனவு காண்கிறது. அது ஒரு புறம். எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதுமே ஏறி வந்த ஏணியை எட்டி உதைத்துக் கொண்டே இருப்பதால் இப்பொழுது அவருக்கான சோதனை காலம் நெருங்கிவிட்டது என்றே அரசியல் பார்வையாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி இதற்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவுடன் கூட்டணி வைக்க தவறி மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறார். இப்பொழுது இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தூது அனுப்பினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று பல அரசியல் பார்வையாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என சொல்லிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.